அனைவருக்கும் வணக்கம். ஒரு பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வயசு தான் இருக்கும். ஒரு விபத்தால் வந்து இடது கையே வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த பையனுக்கு இப்போ இடது கை இல்லை. ஆனால் அந்த பையனுக்கு ஒரு ஆசை, நாம் ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது. புகழ்பெற்ற judo குருகிட்ட போகுது. நானும் இதில் கலந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன், எனக்கு கற்றுக் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. அந்த குரு ரொம்ப சந்தோஷமாக கண்டிப்பாக கற்றுக் கொடுக்குறேன்ப்பான்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்குறாரு. மூணு மாதம் ஆயிடுது. ஆனால் ஒரே ஒரு வித்தை மட்டும்தான் கற்றுக் கொடுத்துருக்குறாரு. அந்த பையன் கேட்குது, நீங்கள் நான் வந்து மூணு மாதம் ஆகுது, ஆனால் ஒரே ஒரு வித்தை மட்டும் தான் நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த ஒரு வித்தையை நீ முழுசாக கற்றுக்கோ, அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மா ஒரு வருடம் ஆயிடுது, ஒரு வருஷம் ஆயிடுது. அந்த பையனும் இப்போது judo போட்டியில் கலந்துக்கிறான். எல்லா போட்டியிலும் அந்த ஒரு வித்தை வச்சு அந்த பையன் ஜெயிச்சிட்றான். கடைசியில் இறுதி சுற்று ஃபைனல், புகழ்பெற்ற வீரன் ஒருத்தர் வராரு. அவர் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். நடுவரே என்ன சொல்லிடுறார் அப்படின்னா, தம்பி உனக்கு ஒரு கை இல்லை, நீ வீணா அவர்கிட்ட அடிபட்டு செத்துறாத, நீ கலந்துக்க வேண்டாம் சாமி போ அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை அவன் கண்டிப்பாக ஜெயிப்பான், நீ கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த பையனும் தைரியமாக கலந்துக்கிறான். அந்த வீரனுக்கு இந்த பையனுக்கு ஒரு கையே இல்லை, இவனா நம்மக்கிட்ட ஜெயிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியம். கடைசியில் பார்த்தா அந்த சிறுவன் தான் ஜெயிச்சிட்றான். எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த கப்பை வாங்கிட்டு சந்தோஷமாக குருவை நோக்கி ஓடி வர்றான். எப்படி நான் ஒரு வித்தை வச்சு ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த குரு அழகாக சொல்கிறாரு, நான் கு உனக்கு நான் கடுத்து கற்றுக் கொடுத்தது ஒரே ஒரு வித்தை தான், ஆனால் அந்த வித்தை ஜூடோலேயே மிக கடினமான வித்தை. அது மட்டும் இல்லாமல் இந்த வித்தையை நீ இது பண்ணும்போது உன்னுடைய எதிரி, அதாவது விளையாடும்போது நமக்கு ஆப்போசிட் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து உன்னை வீழ்த்த உன்னுடைய இடது கையைத்தான், உன்னை மடக்க உன்னுடைய இடது கையைத்தான் வளைக்க வேண்டும். இந்த வித்தையை நீ இது பண்ணும்போது உன்னை ஜெயிக்கிறதுக்கு உன்னுடைய இடது இடது கையைத்தான் அவங்க வளைக்க வேண்டும். ஆனால் உனக்கு இடது கை இல்லை, ஸோ அவங்களால உன்னை வீழ்த்த முடியாது. ஸோ இதுவே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ ஒரு வித்தை கற்றுக்கிட்டாலும் அதில் முழு முழுசாக கற்றுக்கிட்டு தன்னுடைய பலவீனத்தையே பலமாக்கினான் அந்த சிறுவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.